Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது murungaikai kootu. எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம கிரேவிக்கு மசாலா எதுவுமே அரைச்சி தேங்காவோ விட போகிறதில்ல. அதனால் வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிட்டனாலே தக்காளி வெங்காயம்லாம் மசிஞ்சு கிரேவி கொடுத்துரும். முருங்கைக்காய் கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளங்கிறதுனால பூண்டு ஒரு அஞ்சாறு பல்ல தட்டி ஆட் பண்ணிக்கலாம். தட்டும் போது இன்னும் கொஞ்சம் மணம் கொடுக்கும் அரைச்சி போடுறதை விட. அது கூட ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கிட்டே இருக்கணும். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கிடலாம். இப்போ இது கூட மசாலா ஆட் பண்ண போகிறோம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், குழம்பு மசாலாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை இந்த எண்ணெயிலேயே பெரட்டிட்டு நிறைய தண்ணி விட்டுறக்கூடாது, கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி தெளித்து தான் இதில் குக் பண்ண போகிறோம். வெறும் வெரைட்டி சாதத்துக்கோ இல்லை ரசம் சாதத்துக்கோ தொட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த முருங்கைக்காய் இருக்கும். முருங்கைக்காவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் லைட்டாக நம்ம கீறி விட்டுக்கணும். அப்போ தான் காரம் எல்லாம் உள்ளே இறங்கும். முழுசாக கீறி போட்டுட்டுனா கூட்டு செய்கிறப்போ கனிஞ்சிட்டு போயிடும், பிஞ்சி செதறிடும். இந்த மாதிரி முழுசாகவே ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்காயில் நிறைய சத்து இருக்குது. கொஞ்சமாக உப்பு தூவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம மூடி போட்டு வேக விட்டால் போதும். ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளே முருங்கைக்காய் கூட்டு நமக்கு ரெடி ஆயிரும். கண் நோய் உள்ளவங்க இதை எடுத்துக்கலாம். சிறுநீரகத்தை நல்லா பலப்படுத்தும். கணையத்தில் வீக்கம் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்களுக்கு வயிற்றுல பூச்சிக்கடி இருக்கும் போது இந்த முருங்கைக்காய் கொடுக்கும் போது எல்லா கழிவையுமே வெளியில் கொண்டு வந்துடும். நல்லா வத்தி வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டு சுண்டை இறக்கிட்டுனா போதும். சூப்பரான ஒரு முருங்கைக்காய் கூட்டு ரெடி ஆயிரும். நல்லா உரப்பு எல்லாமே பிடிச்சிருக்கும். இப்படி ஒரு கூட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக லஞ்சுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.